நாடாளுமன்ற தேர்தலையொட்டி அடுத்த மாதம் பதினேழு, பதினெட்டாம் தேதிகளில் அரசு போக்குவரத்து கழகங்கள் சார்பில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளன. நூறு விழுக்காடு வாக்குப்பதிவு என்ற இலக்கை நோக்கி தேர்தல் ஆணையம் பணியாற்றி வருகிறது. பொதுமக்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு சென்று வாக்களிக்க வசதியாக தமிழகம் முழுவதும் சிறப்பு பேருந்துகளை இயக்க போக்குவரத்து கழகங்கள் வாயிலாக தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுத்துள்ளது. அதன்படி ஏப்ரல் பதினேழு மற்றும் பதினெட்டாம் தேதிகளில் மாவட்டங்கள் தோறும் தேவைக்கு ஏற்ப விடிய விடிய சிறப்பு பேருந்துகள் இயக்க இருப்பதாக போக்குவரத்து கழகங்கள் தெரிவித்துள்ளன. சென்னையிலிருந்து முக்கிய நகரங்கள் மற்றும் மாவட்டங்களுக்கு இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட சிறப்பு பேருந்துகள் இயக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.